அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பருப்பு போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ரசம் தாளிச்சுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டேன். 2 சீரகம் போட்டுக்கலாங்க. 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் பெருங்காயம். ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். ரசம் கொதிச்சிருச்சுங்க, எடுத்து ஊற்றிக்கலாம். பருப்பு நல்லா தக்காளி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இந்த பருப்பில் பொன்னாங்கண்ணி கீரை எடுத்து நம்ம போட்டுக்குவோம். கீரை நல்லா வேகட்டுங்க, அப்புறம் தாளிச்சுக்கலாம். பருப்பும் கீரை வந்துடுச்சுங்க, தாளிச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் உளுந்து பருப்பு போட்டுக்குவோம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாங்க. காரத்துக்கு 2 வரமிளகாய் போட்டுக்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. பருப்பும் கீரையும் வெந்ததுனால இப்போ உப்பு போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். வெங்காயம் வணங்கினோன்னே பருப்பில் எடுத்து கொட்டிடலாங்க. பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். சுவையான பொன்னாங்கண்ணி கீரையும் பருப்பும் கடையலுங்க ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பீன்ஸ் பொரியல் செய்யலாங்க. கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பீன்ஸ் எடுத்து போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், காய்க்கு தேவையான கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. காரத்துக்கு தேவையான சாம்பார் தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைக்கலாங்க. பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தேங்காய் போட்டு இறக்கிடலாம். சுவையான பீன்ஸ் பொரியல் ரெடி. இன்றைய சமையல் ரெடி ஆயிடுச்சு. என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம் ரெடியாக இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையும் பருப்பு கடையல் ரெடி, ரசம், பீன்ஸ் பொரியல். இன்றைய சமையல் இவ்வளோ தாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.